சதுரங்கப்பட்டினத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிய அரசு பள்ளி மாணவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய சதுரங்கப்பட்டினம் ஊராட்சியில் கல்வி ஒளி நண்பர்கள் குழு இயங்கி வருகிறது. தமிழுக்காகவும் திருக்குறளுக்காகவும் பல்வேறு சேவைகளை செய்து வருவதன் ஒரு பகுதியாக சதுரங்கப்பட்டினம் நூலகத்தில் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை வேளையில் திருக்குறள் வகுப்பு, தமிழ் எழுத்து பயிற்சி மற்றும் இலக்கண வகுப்பு நடைபெற்று வருகிறது. 100க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் திருக்குறள் வகுப்பில் கல்வி பயின்று வருகின்றனர். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சிறந்த நாளை அம்மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் விழாவாக கொண்டாடுவது வழக்கம். அதேபோன்று ஜூலை மாதத்தின் மாதாந்திர விழாவாக காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. கல்வி ஒளி நண்பர்கள் குழுவின் தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்கலை அறிவியல் மன்றத்தின் கௌரவ தலைவர் முத்து சொக்கலிங்கம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கல்வி வளர்ச்சி நாள் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டி, கவிதை போட்டி, ஓவியப் போட்டி, பாட்டுப் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. குறிப்பாக காமராசர் முதல்வராக இருந்தபொழுது மதிய உணவினை எவ்வாறு வழங்கினார், அந்த எண்ணம் எப்படி உண்டானது என அரசு பள்ளி மாணவர்கள் நாடகம் மூலம் நடித்து காட்டினர். அனைத்து மாணவர்களும் போட்டியில் பங்கேற்றதுடன் மனப்பாடமாக திருக்குறள் ஒப்பித்தனர். மாணவர்கள் அனைவருக்கும் இலக்கும் நோக்கும் என்ற நூல் பரிசாக வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கல்வி ஒளி நண்பர்கள் குழு செயலாளர் சோலை தா முனுசாமி, குழுவின் செயற்குழு உறுப்பினர்கள் சுந்தரமூர்த்தி, பிரியா, துரைராஜ், தமிழ் ஆர்வலரும் பேராசிரியருமான ஆதி பகலன் என்கின்ற சம்பத்குமார் மற்றும் மணிமாறன், பாக்கியலட்சுமி, கோபால், தீபா, சுரேஷ், சமூக ஆர்வலர் சதீஷ்குமார் உள்ளிட்டோருடன் தமிழ் ஆர்வலர்கள் மு. மனோகரன், லிங்கப்பன் உட்பட பொதுமக்கள், மாணவ மாணவியரின் பெற்றோர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை பள்ளி மாணவிகள் தொகுத்து வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
கொண்டார். அவரே அழுது விடுதலைப் போரில் ஈடுபடத் தூண்டின. பின் காங்கிரஸ்.
நம்ம நாட்டுல பாதி ஜனங்க படிப்பறிவு இல்லாம இருந்தாங்கன்னா அந்த நாடு எப்படி உருப்படும்னு. அதுக்கு தான் நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை திறக்கணும்னு திட்டம் போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைங்க எவ்வளோ தூரம் நடப்பாங்க? 5 கிலோமீட்டர் நடப்பாங்க, இல்லைன்னா 10 கிலோமீட்டர் நடப்பாங்க. 3 மைலுக்கு ஒரு இடைநிலை பள்ளியும் 5 மைலுக்கு ஒரு உயர்நிலை பள்ளியும் அமைக்கணும்னு திட்டம் போட்டிருக்கோம். முடியும், நம்மால் முடியும். ஒவ்வொரு கிராமத்துலயும் இதை செயல்படுத்தணும்னு. நன்றி. என்னாச்சுப்பா?
சாப்பிடலங்க ஐயா.
மந்திரி வராரு, கூட்டத்தை கூட்டணும், பிள்ளைங்களை சாப்பிடாம கூட்டம் வந்துட்டீங்களா?
அப்படி.
ஏன்பா சாப்பிடல?
வீட்டுல சாப்பாடு எதுவும் இல்லைங்க ஐயா.
இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு. இதுக்கு பிள்ளைங்களை தான் காணோம். ஏழை பிள்ளைங்க பசி என்ன செய்வாங்க? மாடு மேய்க்கவும் கல் உடைக்கவும் போயிடுறாங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுது. பள்ளிக்கூடத்துல மதிய சோறு போட்டா பிள்ளைங்களோட வரத்து அதிகரிக்கும். அது வரத்து அதிகரிக்குமா இல்லையா?
கண்டிப்பா 20ல இருந்து 25 விழுக்காடு அதிகமாகும் ஐயா.
அப்ப அதுக்கும் சேர்த்து கணக்கு போடுங்க.
ஐயா, ஆண்டு வருமானத்துல நாலில் ஒரு பங்கு கல்விக்காக செலவு செய்கிறோம் ஐயா. அதுல இதையும் சேர்த்தா புதுசா வரி விதிக்கிறதை விட வேற வழியே இல்லை ஐயா.
ஐயா, மக்களுக்கு அரசு மேல அதிருப்தி ஏற்படுங்க ஐயா.
எப்பவுமே ஓட் வங்கிய மனசுல வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த பார்க்க கூடாது. மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம சந்ததிங்க நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம்னு. உடனே இந்த திட்டத்தை செயல்படுத்துங்க.
இருக்கீங்கன்னா எப்படியாவது இந்த திட்டத்தை செயல்படுத்திடலாம் ஐயா.
உடனே இந்த திட்டத்தை செயல்படுத்துங்க.
கண்டிப்பா ஐயா.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
வேற யாராவது ஓவியம் வரைஞ்சி வச்சிருக்கீங்களா?
சிரிக்க கூடாது.
நாடு அதுல உழவர்களை எனவே பச்சை துண்டு தான் போடணும்னு சொன்னாரு. அதை கடைபிடிச்சு நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் அந்த அண்ணேன்னு ஒரு பேசுறாரு பத்தி, அது காமராஜர் மட்டுமே வந்த ஒரு மொழிக்கலை. அது ரொம்ப நரேந்திரன், இலானி, சாதனா திலகம், அத்தாண்டி வேற யாரும் மாணவர்களுக்கு.
மூர்த்தி.